எப்பவும் ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் இந்த ஒரு தடவை இந்த chickendonnebriyani செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ரெண்டு கரண்டி தயிர், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு
ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி இதையும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு நாலு முந்திரி பருப்பு, அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு
கையளவு புதினா, கொத்தமல்லி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சுடுங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க, இல்லைனா அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு, சிக்கன் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. சிக்கன் வேகட்டும். இப்போ நான் ஒரு காப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை காப்படி தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கல் உப்பு சேர்த்துட்டு அது தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஊற வச்சிருக்க ஜீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிறேன். இதுக்காக தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட லெமனும் சேர்த்துட்டு தண்ணியும் அரிசியும் சமமான அளவு வந்ததுக்கப்புறம் அடுப்புலேயே சின்ன பர்னரில் எடுத்து வச்சுக்கோங்க.
இல்லைன்னா தோசைகள் வச்சு கூட வைக்கலாம்.
சிம்ல இருபது நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான தொன்னை பிரியாணி கம கமன்.